Hi friends, நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகக்கூடிய வழித்தடத்தில் இருக்க முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன் நம்ம அம்பாசமுத்திரம். ரயில்வேலேருந்து அம்ரித் பாரத் திட்டத்துக்கு கீழே நம்ம அம்பாசமுத்திரம் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போது வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதோட வீடியோ தொகுப்பு தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா காரு பைக்கு பார்க்கிங் பண்ணக்கூடிய இடம். இது வந்து ஸ்டேஷனோட இடது பக்கமாக இது வந்து ஒரு வழி அமைச்சிருக்காங்க. எப்போதும் இருக்க வழி வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும், அந்த வழி இல்லாது இது ஒரு வழி அமைச்சு இது லெஃப்ட் சைடில் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது மூணாவது பிளாட்ஃபார்முக்கு வந்து நம்ம நடந்து தான் போயிட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே நமக்கு லிஃப்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மூணு பிளாட்ஃபார்ம் மட்டுமே இருந்த நம்ம அம்பாசமுத்திரத்தில் இந்த வேலைக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா பிளாட்ஃபார்ம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்டேஷனில் இருந்து எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த நேரத்தில் ரயில் சேவை இருக்குங்கிறதும் இந்த வீடியோவில் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஒரு பார்வையிலே என்னை.